இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நம்பிக்கையின் உறுதியான நங்கூரம். வசனம் எபிரேயர் ஆறு பத்தொன்பது. அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது. இது ஒரு மொழிபெயர்ப்பில் பார்க்கலாம். நம்முடைய நம்பிக்கை உறுதியானதும் நிலையானதுமான ஒரு நங்கூரம் போல் இருக்கிறது. அது நம்மை நேராக தேவனுடைய ஆவிக்குள் அழைத்து செல்லும். இது ஒரு வாக்குறுதி அல்ல, ஒரு உறுதியான உண்மை. நம்பிக்கை வந்து ஒரு உறுதியான நங்கூரம் என்று பார்க்கிறோம். நங்கூரம்னா என்ன? ஒரு கப்பலை நிலைத்திருக்க வைக்குமா? அதாவது அந்த ஒரு கப்பலை நிலைப்படுத்த பயன்படும் ஒரு கருவி. காற்று, அலைகள் அல்லது புயலால் கப்பல் அலைந்து விடாமல் அது ஒரு இடத்தில் உறுதியாக இருக்க இந்த நங்கூரம் என்ன பண்ணுறது? உதவுகிறது. வேதாகமத்தில் நங்கூரம் என்பது நம்முடைய நம்பிக்கையை குறிக்கிறது. தேவனுடைய வார்த்தை, அன்பு, அந்த வாக்குறுதிகள், ப்ராமிஸ் வேர்ட்ஸு எல்லாமே நம்முடைய ஆத்துமாவை நிலைநாட்டும் நங்கூரமாக இருக்கின்றது. வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் எல்லாம் சூழ்ந்து வருகிற நாட்களில் கூட நம்மளை வந்து உறுதியாக வைத்திருக்கிறது நம் தேவனுடைய வல்லமை தான். அவர்கிட்டருந்து தான் நம்மளுக்கு அந்த வல்லமை வருது பாருங்க. எவ்வளோதான் நம்ம வாழ்க்கையில் புயல் போல் எந்த அளவுக்கு வந்தாலுமே நம்ம தேவன் மேலே வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை நங்கூரம் அது எப்படிப்பட்டதுன்னா நம்மை உண்மையான அடையாளத்திலே நிலைத்திருக்க செய்கிறது தான். நேற்று கூட நம்ம தியானித்தோம் இல்லையா, இளைய குமாரன் அவன் பாருங்க, அவன் யாருன்றதை மறந்து அவன் போகிறான், செலவு பண்ணுறான், கடைசியில் சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டு அந்த நிலையில தான் அவன் ஐடென்டிட்டியை அவன் கண்டுபிடிக்கிறான், நான் ஒரு செல்வந்தனோட மகன் சொல்லி. அப்போது நம்ம ஒரு ஐடென்டிட்டி, நம்ம யார், நம்ம தெய்வ பிள்ளைகள் என்பதில் நிலைத்திருக்கிறது தான் அந்த நம்பிக்கையின் நங்கூரம். வேதாகமத்தில் ஒரு ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். ஆபிரகாம் பார்த்துக்குங்களேன், நம்பிக்கையின் உதாரணம். சாத்தியமில்லாத அந்த சூழ்நிலையில கூட நம்பிக்கையுடன் நிலைத்திருக்கிறான் பாருங்க. தேவன் சொல்லுகிறாரு, நான் உனக்கு ஒரு குமாரனை கொடு, ஒரு சந்ததி உன் மூலியமாக உருவாக்குவேன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் பாருங்க, அவர் காத்திருந்து தேவன் சொன்னதை அவர் வந்து காத்திருக்கிறாரு பாருங்க. சாத்தியமே இல்லாத சூழ்நிலைன்னா அவன் அவர் கிழவன் ஆயிட்டார். சாராலும் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு வருகிற அந்த உதிரப்போக்கெல்லாம் நின்று போச்சு. இருந்தாலுமே அவங்க அது எண்ணாது இருந்தார்கள் என்று பார்க்கிறோம் வேதாகமத்தில். அதாவது அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு சாத்தியமே இல்லாத சூழ்நிலை கூட அவன் நம்பிக்கை தேவன் மேலே வைத்திருந்தான் பாருங்க. தேவன் சொல்லியதே அவர் செய்து முடித்தார். அதில் அவன் முழு நம்பிக்கை வைத்திருந்தனால தான் அந்த நம்பிக்கை அவனுக்கு அது நிலைநாட்டியது என்று பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தொன்று.
அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. இது வந்து தேவனுடனான நம்முடைய உறவை பற்றி சொல்லுது. பழைய ஏற்பாட்டில் திரை வந்து தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள பிரிவை குறிக்கிறது. ஒரு ஒரு அந்த ஒரு முறையிடணும், தேவன்கிட்ட போய் ஜெபிக்கணும் அப்படின்னா ஒரு பிரதான ஆசாரியர் இருப்பார். அவர் தான் தன்னை அவர் பரிசுத்தமாக இருக்கணும். அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் போய் அந்த திரைக்கு உள்ளே போய் அவர் தான் அந்த வேண்டுதலை செய்யணும் பாருங்கள். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச காரியங்கள். ஆனால் நம்ம புதிய ஏற்பாடில் இயேசுவின் சிலுவை பலியால் அவர் சிலுவையில் நமக்காக ரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தப்போ, அந்த சிலுவையில் அவர் பலியானப்போ அந்த திரை கிழிக்கப்பட்டது என்று மத்தேயு இருபத்தேழு ஐம்பத்தொன்றில் நம்ம பார்க்கிறோம். இதனால் நம்முடைய நங்கூரமான நம்பிக்கை நேராக தேவனோடு இணைக்கப்படுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. அதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நம்ம இன்றைக்கி வந்து எந்த சூழ்நிலையிலையும் இல்லை, நம்ம ட்ராவல் பண்ணுற இடத்துலையோ, வீட்டிலையோ, ஆஃபீஸ்லேயோ, இல்லாட்டி ப படிக்கிற இடத்துலையோ, ஸ்கூல்லையோ, எந்த சூழ்நிலை கூட நம்ம அவர்கிட்ட என்ன பண்ணலாம், நம்ம அப்பாட்ட நம்ம ஜெபிக்கலாம். இல்லை தனியாக ஒரு நேரம் ஒதுக்கி இந்த கதவை சாத்திட்டு தனியாக ஒரு இடத்துல உட்காந்து அவர் பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டு அவரை துதித்து ஆராதித்து நம்ம என்ன பண்ணலாம், ஜெபிக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் போய் ஜெபிக்கலாம், எந்த இடத்துலையும் போய் ஜெபிக்கலாம். அந்த சுதந்திரம் நம்மளுக்கு கிடைத்தது. அதான் இந்த வசனத்தின் மூலம் நம்முடைய நம்பிக்கை நேராக தேவனுடைய ஆவிக்குள் நுழையும் ஒரு நங்கூரமாக மாறுகிறது. அதுதான் சத்தியம். அப்போ நம்ம தேவனிடமிருந்து பிரிந்தவர்கள் இல்லை, அவருடைய ஆவிக்குள் நாம் ஏற்கனவே இணைக்கப்பட்டுள்ளோம். அதுதான் நம்ம ஆவிக்குரிய மனிதன் என்றைக்கு ரட்சிக்கப்படுகிறோமோ அன்றைக்கே அவரோடு நம்ம என்ன பண்ணிடுறோம், இணைக்கப்பட்டுள்ளோம் என்ற ஒரு வெளிச்சம் நமக்குள்ளாக வர வேண்டும். பாருங்க, ஒரு வசனம் கூட பார்க்கலாம். கொலோ கொலோசியர் ஒன்று இருபத்தி ஏழு. அதில் இந்த பாதி வசனத்துலேருந்து பார்க்கலாம். கடைசியில், கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். பாருங்க, நம்ம கிறிஸ்து மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள் இருப்பதே, அப்போ நமக்குள்ள அவர் இருந்து வாசம் செய்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்களில் யாராவது ஒருத்தர், நான் வந்து பேருக்கு தான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், எனக்கு கிறிஸ்து பற்றி நான் வேதம் வாசிக்கிறது கிடையாது, நான் சபைக்கும் போக மாட்டேன், ஆனால் வந்து நான் கிறிஸ்தவன் அப்படின்னு யாராவது உங்களுக்குள்ளே யாராவது இருக்கிறீங்கன்னா நீங்கள் முதலாவது ஜெபிங்க. ஏன்னா நீங்கள் என்றைக்கு இயேசுவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களோ அன்றைக்கே நீங்கள் இணைக்கப்பட்டீங்க, உங்கள் ஆவியில் தேவனோடு இணைக்கப்பட்டீங்க.
பாருங்க, இந்த சத்தியத்தின் மூலமாக கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிற காரியம், தேவன் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் அவருடைய பிள்ளையாக இருக்கிறீங்க. ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட உங்களை விட்டு கொடுங்க, உங்கள் இருதயத்தை விட்டு கொடுங்க, உங்கள் இருதயத்தில் அவரை தேடுங்க. அப்பா, நான் எப்படி உங்களோட உறவு கொள்ளணும், அவரே உங்களை வழி நடத்துவார். ஏன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நீங்களே பைபிள் திறந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த சத்தியம் உங்களோட பேசும். எப்படி ஒரு ஒரு பரிசுத்த ஆவியானவர்ன்றது ஒரு நபர், அவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறாரு. அது நீங்கள் புரிந்து கொள்ளுவீங்க. நீங்கள் கிறிஸ்துவோட ஒரு ஐக்கியம் வைத்து கொள்வீங்க. உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்கள் மேலே வைத்திருக்க திட்டம் நிறைவேறதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்பீங்க. இதுதான் கிறிஸ்துவின் ஜீவியம். ஜீவியத்தில் வாழுகிறோம் என்று அர்த்தம். அவர் ஏற்கனவே நமக்குள்ளே இருக்கிறார் பாருங்களேன். நம்ம போயிட்டு இங்கே இருப்பார் அங்கே இருப்பார்ல, எப்போதும் நமக்குள்ளே இருக்கிறார். நம்ம ஆவிக்குள்ளே அவர் ஏற்கனவே இணைக்கப்பட்டு விட்டாருச்சு. மத்தேயு இருபத்தேழு ஐம்பத்தி ஒன்று சொல்லப்பட்டிருக்கும் போல, தேவாலயத்தின் திரைசீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்து போய்விட்டது. பூமி அதிர்ந்தது பாருங்க. அது அவ்வளோதான். அந்த திரைச்சீலை கிழிஞ்சது எப்படின்னா என்னாச்சு, அது கிழிந்து விட்டது. இப்போ டைரெக்டாக நம்ம கடவுள்கிட்ட பேசுறதுக்கு தேவன் நம்ம அவருக்குள்ள நம்மளை நீதிமானாக பார்க்குறாரு. அவருக்குள்ள கிறிஸ்துக்குள்ள தேவன் நம்மளை எப்படி பார்க்குறாரு, அவரோட பிள்ளையாய் பார்க்குறாரு. இதுதான் சத்தியம் பாருங்க. செபிப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, நீர் அப்பா அளித்துள்ள அந்த நம்பிக்கை எங்கள் ஆத்துமாவிற்கு உறுதியான நங்கூரமாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள், சோதனைகள், சந்தேகங்கள் வந்தாலும் நம்பிக்கையை தளராமல் உமக்குள் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். உமது வாக்குறுதிகளை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.